டித்வா புயல் வந்துட்டே இருக்கு, நெருங்கிக்கிட்டே இருக்குன்றாங்க. ஏற்கனவே ரெண்டு இடத்த நெருங்கிடுச்சு அது, இந்தோனேஷியாவையும் ஸ்ரீலங்காவையும். இப்போ சென்னையை நெருங்கிட்டு இருக்குன்றாங்க. இந்த மாதிரி சூழ்நிலையிலையும் இங்கே வந்து பார்க்கும்போது நிஜமாவே ரொம்ப சந்தோஷமா இருக்குது. மல்லிகை பூ மாதிரி மலர்ந்த சிரிப்புடன் அமர்ந்திருக்கும் என்னுடைய சகோதரிகளுக்கும், அடுத்ததாக நடுவில் தாமரை பூ போல் மலர்ந்து அமர்ந்திருக்கும் சகோதரிகளுக்கும் என்னுடைய சாந்தி குமரனாய் நின்று மாலை வணக்கத்தை சொல்லிக் கொள்வதில் மிகுந்த பெருமை அடைகிறேன். உங்களையெல்லாம் பார்க்கும்போது நிஜமாக ரொம்ப சந்தோஷமா இருக்குது. இதே மாதிரி என்றைக்கும் நீங்கள் இருக்கணும்னு நாங்கள் எங்கள் இறைக்கிட்டையும் குருக்கிட்டையும் வேண்டிக்கிறோம். அடுத்ததா இப்போ வந்து நம்ம எதுக்காக இங்கே நம்ம பெண்களாக கூடியிருக்கிறோன்னா, பெண்களின் அதிகாரம், மகளிர் மேம்பாடு மற்றும் இஸ்லாம் முஸ்லிம் பெண்கள் பரி பர்தா அணிவதன் நோக்கமும் மேம்பாடும், இதை பற்றி நம்ம பேசுறதுக்கும் அதை பற்றி கொஞ்சம் தெரிஞ்சுக்கிறதுக்கும், உங்களுக்கு எல்லாம் தெரியும், தெரியாது ஒன்றும் இல்லை, ஏதோ எங்களுக்கு தெரிஞ்ச ஒரு சில விஷயங்களை உங்களோட பகிர்ந்துக்கலான்னு வந்திருக்கேன். முதல்ல ஃபர்ஸ்ட் நம்ம எல்லாம் பெண்களாக கூடியிருக்கோம், சரிங்களா? பெண்களாக கூடியிருக்கும் போது பெண்களுக்கு ஒரு கவிதை சொல்லாத ஆரம்பிச்சா அதில் என்ன இருக்குது? ஒன்றுமே இல்லை. அதனால முதல்ல நம்ம பெண்களுக்கு உண்டான ஒரு கவிதையை சொல்லிட்டு அதுக்கப்புறம் மற்ற விஷயத்த பேசலாம். பெண்ணியம் என்ற பெயரில் ஒரு கவி. நம் மண்ணியத்தின் பெருமையே பெண்ணியத்தில் தான் உள்ளது. நம் மண்ணியத்தின் பெருமையே பெண்ணியத்தில் தான் உள்ளது. பெண்கள் வீட்டின் கண்கள் மட்டுமல்ல, பெண்கள் வீட்டின் கண்கள் மட்டுமல்ல, சுத்த வெளியின் மொத்த சக்தியே அவள்தான். சுத்த வெளியின் மொத்த சக்தியே அவள்தான். ஆக்குபவளும் அவள்தான், தீமைகளை அழிப்பதும் அவள்தான். ஆக்குபவளும் அவள்தான், தீமைகளை அழிப்பதும் அவள்தான். இறையே நீ பல உயிர்களை படைத்தாய் புவியில். இறையே நீ பல உயிர்களை படைத்தாய் புவியில். ஆனால் பெண்கள் என்ற பேருயிரை எப்பாடி எப் எவ்வாறு எப்படி நீ செதுக்கினாய்? சில வழிகளை ஏற்று, சில வழிகளை ஏற்று உடல் மனம் இரண்டிலும் சில வழிகளை ஏற்று பல வழிகளை காட்டுபவள் வாழ்க்கைக்கு. சில வழிகளை ஏற்று பல வழிகளை காட்டுபவள் வாழ்க்கைக்கு. அப்பப்பா பெண்ணே, நீ எத்துணை பரிமாணங்களில் பரிமளிக்கிறாய். பெண்களே, நீங்கள் எத்தனை பரிமாணங்களில் பரிமளிக்கிறீர்கள்? தாயாய் தாளாட்டுகிறாய், தமக்கையாய் தத்துவம் பேசுகிறாய், மனைவியாய் மார்பில் சுமக்கிறாய் கணவனை, மகளாய் மந்திர புன்னகை புரிகிறாய், ஓடி உழைத்து உன்னிடன் உன்னுடன் இருப்போரை வசதியுடன் வாழ வைக்கின்றாய் வங்கியாய் வளமையுடன். இன்னும் உனக்கு எத்தனை முகங்களோ மூவுலகிலும். உயிரை உருவாக்கும் உத்தமியே உனக்கு உயிரெழுத்தில் ஒரு கவிதை. உயிர்களை உருவாக்கும் உத்தமிகளே உங்களுக்கு உயிரெழுத்தில் ஒரு கவிதை. ஆ, அன்பின் இலக்கணமானவர்களே, ஆசைக்கு இருப்பிடமானவர்களே, இனிமைக்கு இன்முகம் காட்டுபவளே, ஈகைக்கு இலக்கணமாய் இருப்பவளே, உண்மைக்கே உறைவிடமானவளே, ஊழ்வினை பயனை கழிப்பவளே. அதாவது இந்த உயிரெழுத்துலாம் உங்களுக்கே தெரியும், ஆலேருந்து அக்கு வரைக்கும். அடுத்ததா ஊழ்வினை, ஊழ்வினை பயனை களைபவளே. ஊழ்வினைனா நம்ம பின்னாடி இருக்கிற எல்லா நம்மளோட கர்மாக்கள்லாம் நம்ம மூலியமா தான் அது கழியுது. அடுத்ததா எல்லோருக்கும் ஈபவளே, ஏற்றங்கள் பல பெற வைப்பவளே, உன்னுடன் இருப்போரை ஐயமின்றி தன் திறமைகளை வெளிப்படுத்தி ஒருத்தனின் மனைவியாய் மகளாய் வாழ்ந்து ஓடி ஓடி ஓய்வில்லாமல் சேவை செய்து ஔவையின் வழி வந்தவளே என என் கயல் விழிகளுக்கு, என் கயல் விழிகளுக்கு, இந்த விழி, இந்த கயல் விழின்ற வார்த்தை வந்து அவங்கள பார்த்தோன்னு தான் எனக்கு தோணுச்சு. என் கயல் விழிகளுக்கு ஒரு கவி வடித்தேன் கர்வத்துடன். நம்ம இவ்வளோ கவி சொல்றோம், எல்லாம் சொல்றோங்க. ஆனா சில பழமொழிகளும் இருக்கு, அது எல்லாருக்குமே தெரியும். அது வந்து சிலது வந்து குத்தி காட்டுற மாதிரி இருக்கும் பெண்களை. என்னன்னா, ஒரு ஃபர்ஸ்ட் பழமொழி என்னன்னா, பெண் புத்தி பின் புத்தின்னு சொல்லுவாங்க. எதுக்கு எடுத்தாலும் வீட்டுல நம்ம நார்மலாவே கேட்டிருப்போம், எதுக்கு எடுத்தாலும் சொல்லுவாங்க பெண் புத்தி பின் புத்தி, இப்படிதான் எல்லாத்துலயும் இப்படி பண்ணுவீங்க, சொதப்புறீங்க, அது பண்றீங்கன்னு. அதை நீங்க தப்பா நினைச்சுக்காதீங்க. பெண் புத்தி பின், பெண் புத்தியா தமிழ் எடுத்துக்கோங்க, பின் புத்தியா இங்கிலீஷ்ல எடுத்துக்கோங்க. பின்னு பின்னு பிஐஎன் எப்படி இருக்கு, ஷார்ப்பா இருக்குல்ல? அந்த மாதிரி நம்ம பெண்களோட புத்தி எப்படி ஷார்ப்பான புத்தி. என்னைக்குமே நம்ம ஷார்ப்பா தான் யோசிப்போம். ஆனா அதை தப்பா சில பேர் மீன் பண்ணி சொல்லுவாங்க, அதை தப்பா எடுத்துக்காதீங்க. அடுத்ததா ஆவதும் பெண்ணாலே அழிவதும் பெண்ணாலேன்னுவாங்க. சரிங்களா? ஆவதும் பெண்ணாலே அழிவதும் பெண்ணாலே. எதை அழிவது? நம்ம உருவாக்குறதும் நம்ம தான், பின்னாடி வரப்போற ஆபத்து சில விஷயங்களை முன்கூட்டியே அறிந்து அதை அழிப்பதும் யாரு? பெண்கள் நாம தான். சரிங்களா? இதை வந்து சில பேர் தனக்கு சாதகமா யூஸ் பண்ணி ஆவதும் பெண்ணாலே அழிப்பதும் பெண்ணாலே அழிவதும் பெண்ணாலேன்னுவாங்க. அதனால அது நம்மளுக்கு சாதகமான பழமொழி தான் இதெல்லாம், இதோட விளக்கம் இதுதான். அது மாதிரி நம்மளுடைய தமிழ் கவிஞர்கள் தலைவர்கள் எல்லாம் பெண்கள் அடிமைத்தனத்தை ஒழித்து முன்னேற்றத்திற்கு குரல் கொடுத்துள்ளனர். அதில் ஒரு சிலர் ஒரு சிலதை உங்ககிட்ட நான் சொல்றேன். பாரதியார் மாதர் தம்மை இழிவு செய்யும் மடமையை கொளுத்துவோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அடுத்ததா பட்டங்கள் ஆள்வதும் சட்டங்கள் செய்வதும் பாரினில் பெண்கள் நடத்த வந்தோம். இது சொன்னது யாரு? பாரதியார். அடுத்ததா கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை. இவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, மங்கையா மங்கையாக பிறப்பதற்கே மாதவம் புரிந்திட வேண்டும் அம்மா அப்படின்னு சொல்லியிருக்காரு. அடுத்ததா வள்ளலார், பெண்ணினுள் ஆணும் ஆணினுள் பெண்ணும் அன்னுற வளர்த்த அருட்பெரும் ஜோதியே அப்படின்னு சொல்லியிருக்காரு. அடுத்ததா வே பிரபாகரன் ஒரு கவிஞர், பெண் விடுதலை இல்லையேல் மண் விடுதலை இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காரு. அடுத்ததா நபிகள் நாயகம். நபிகள் நாயகம் பத்தி நான் சொல்லணும்னு உங்ககிட்ட அவசியமே இல்லை, உங்களுக்கே தெரியும். அதாவது பெண்ணுரிமையை காத்த பெருமானார்னு அவரை சொன்னாலே உங்க எல்லாருக்கும் புரியும். நம்ம பெண்கள் இருந்தவங்களை மேலே முன்னேற்றி அந்த பெண்களோட உரிமை, சமத்துவம், அந்த பெண்களுக்கு நம்ம சமுதாயத்துல எப்படியாப்பட்ட அங்கீகாரம்லாம் இருக்கு அப்படின்றதெல்லாம் பாயிண்ட் அவுட் பண்ணி நம்மளை மேலே கொண்டு வந்தது யாருன்னா நம்ம நபிகள் நாயகம். அதுக்குதான் அவருக்கு பெண்ணுரிமை காத்த பெருமானார் அப்படின்ற ஒரு பேரே இருக்கு. அடுத்ததா வேதாத்ரி மகரிஷி. இவர்கள் என்ன சொல்லியிருக்காருன்னா, இவரு பெண்கள் ஆண்களை விட உயர்ந்தவர்களோ தாழ்ந்தவர்களோ சமமானவர்களோ இல்லை, ஆனால் மிகவும் சிறப்பானவர்கள். இங்கே வச்சுட்டாங்க பாருங்க, மேலன்னு நினைக்காதீங்க, கீழன்னு நினைக்காதீங்க, ஈக்குவல் நினைக்காதீங்க, எல்லாத்துக்கும் மேல மிக சிறப்பானவர்கள். இதுக்கு மேல என்னங்க இருக்கு சொல்றதுக்கு? ஒண்ணுமே இல்லை. அடுத்ததா பெண் பெண் வயிற்றில் உருவாகி பெண் பாலுண்டே வளர்ந்தாய். பெண் வயிற்றுல உருவாகி பெண் பாலுண்டே வளர்ந்தாய், பெண் துணையால் வாழ்கின்றாய், எனவே பெண்ணின் பெருமையை உணர்ந்து கொள் அப்படின்னு சொல்லியிருக்காரு வேதாத்ரி மகரிஷி. இவங்க எல்லாம் நம்ம பெண்களை பத்தி இன்னும் நிறைய பேர் நிறைய சொல்லியிருக்காங்க. அதெல்லாம் சொல்லிட்டே போனோம்னா நம்மளுக்கு நேரம் பத்தாது. அடுத்ததா பெண்கள் சுதந்திரம் அப்படின்னா முதல்ல என்னன்றதை கொஞ்சம் பார்த்துக்கலாங்க. பெண்கள் சுதந்திரம்னா என்னங்க? அதாவது நம்மளுக்கு சுதந்திரம் கொடுத்துட்டாங்கன்னு நம்ம நல்லா ட்ரெஸ் பண்ணிக்கிட்டு அப்படியே ஃப்ரீயாக விட்டுக்கிட்டு நல்லா என்ன மாதிரி எவ்வளோ தூரம் ஆடையை குறைச்சிக்க முடியுமோ குறைச்சிக்கிட்டு அது மாதிரி போகிறதுலாம் பெண்கள் உரிமையா? அது உண்மையான பெண்கள் உரிமை அல்ல. அது நம்மளாவே எல்லாம் கிரியேட் பண்ணிக்கிறது. பெண்கள் உரிமைனா கல்வி, அரசியல், சமூகம் மற்றும் பொருளாதாரத்துறையில் சம உரிமை பெறுவதுதான் பெண்கள் உரிமை. இதுல ஃபர்ஸ்ட் கல்வி எடுத்துக்கலாங்க. இப்ப ஒரு ஆண் கல்வி கற்றா அந்த ஆணுக்கு மட்டும் அவங்க அவனோட குடும்பத்துக்கு மட்டும்தான் அது வந்து பிரயோஜனப்படும். ஆனா ஒரு பெண் கல்வி கற்றால், இப்ப கூட சொன்னாங்க, அது அந்த ஒரு பாயிண்ட் வந்து நின்று பார்த்தோம். ஒரு பெண் கல்வி கற்றால் அது சமூகமே அந்த கல்வி கற்றதுக்கு சமங்க. அந்த பெண்ணால அந்த குடும்பம், அவனுக்கு வர வாரிசுகள், அவங்கள சுத்தி இருக்கிறவங்க எல்லாரோட வாழ்க்கையும் முன்னேற்றி வைக்கிறவங்க தான் யாரு? பெண். அதனால ஆண் கல்வியை விட பெண் கல்வி மிக மிக சிறந்தது. பெண் கல்வி தான் உரிமையானது. அடுத்ததா பொருளாதார சுதந்திரம். அதாவது அடுத்ததா பொருளாதார சுதந்திரம் அவளுக்கு வேணும். எதுக்கு பொருளாதார சுதந்திரம்? இப்ப நம்ம ஒரு படிப்பு இல்லாத இருக்கோம்னு வச்சுக்கோங்க. படிப்பு இல்லாத ஒரு வேலைக்கு இல்லாம நம்மளுக்குன்னு ஒரு சம்பாத்தியம் இல்லாம இருந்தா நம்ம என்ன பண்ணுவோங்க? எல்லாம் போய் இன்னொருத்தர்கிட்ட எதிர்பார்த்துட்டு தானே நின்றுட்டு இருப்போம். சரிங்களா? அது எதுக்குங்க அது மாதிரி நம்மளுக்குன்னு ஒரு கல்வி இருந்ததுன்னா அது மூலியமா பொருளாதார சுதந்திரம் நம்மளுக்கு கிடைக்கும். எப்படின்னா நம்ம அந்த கல்வி முடிச்சு நம்ம ஒரு வேலைக்கு போயிட்டு நம்ம ஒரு ஏர்ன் பண்ணும்போது நம்ம என்ன பண்ணுவோம்? சுயகால நம்மளுக்கு ஒரு செல்ஃப் கான்ஃபிடென்ஸ் வரும். நம்ம கிட்ட யார்கிட்ட நம்ம கேட்கணும், நம்ம நாலு பேருக்கு கொடுக்கணுன்ற அந்த கான்ஃபிடென்ஸ் வரும். அந்த கான்ஃபிடென்ஸும் என்ன ஆயிடும்னா அந்த பெண்களை இன்னும் நல்ல ஒரு உயர்ந்த நிலைக்கு கொண்டு போகும். அந்த மாதிரி சமூக பொருளாதார சுதந்திரம் பெண்களுக்கு மிக மிக அவசியம். அடுத்ததா சமூகம் மற்றும் அரசியல் துறை துறையில் சுதந்திரம். அது எதுனா பெண்களுக்கு எதிரான வன்முறைகள். உங்களுக்கே தெரியும் இப்ப பெண்களுக்கு எதிரான வன்முறைகள் எவ்வளோ நடக்குது. எங்க பார்த்தாலும் பேப்பர்ல திறந்தா நியூஸை பார்த்தா பயமா இருக்கு. பொம்பளை பிள்ளைங்களை வெளியில அனுப்புறதுக்கே பயமா இருக்கு. அப்படியாப்பட்ட சூழ்நிலை இப்ப நடந்துட்டு இருக்கு. அந்த மாதிரி பெண்களுக்கு எதிரான வன்முறைகள், பாகுபாடுகள் மற்றும் ஏற்றத்தாழ்வுகளை எதிர்த்து போராடி சமத்துவத்தை பெறுவதுதான் சமூக மற்றும் அரசியல் துறையில் பெண்களுக்கு உண்டான சுதந்திரம். அடுத்ததா முடிவெடுக்கும் சுதந்திரம். இப்ப நம்ம ஒரு விஷயம் இருக்கிறோம், ஒரு ஃபேமிலியில் இருக்கோம், நம்ம ஒரு முடிவு எடுத்தா கரெக்டா இருக்கும். ஏதோ ஒரு சில நேரத்துல தப்பலாம். ஆனா நம்ம என்னைக்குமே கரெக்டா தான் இருப்போம். ஆனா என்ன பண்ணுவாங்க, உனக்கு தெரியாது சும்மா இரு, எனக்கு தான் தெரியும், உனக்கு என்ன தெரியும், நீ எது பண்ணாலும் தப்பா தான் பண்ணுவ, எது யோசிச்சாலும் தப்பா தான் முடிவெடுப்ப, சொதப்புவ, இப்படிலாம் நிறைய பேர் நம்மளை மட்டம் தட்டி குட்டிக்கிட்டே இருப்பாங்க. அந்த மாதிரி அது சுதந்திரம், முடிவெடுக்கும் சுதந்திரம் முதல்ல நம்மளுக்கு இருக்கணும். அது என்னன்னா தன்னுடைய வாழ்க்கை, தன்னுடைய வாழ்க்கை மற்றும் எதிர்காலத்தை பற்றிய முக்கிய முடிவுகளை எது எடுக்கும் அதிகாரம் பெண்களுக்கு மிக மிக அவசியம். அதுதான் மெயினான சுதந்திரம்ன்றது. இதெல்லாம் தாங்க பெண்கள் பெண்கள் சுதந்திரமாக கருதப்படுகிறது. அடுத்ததா அடுத்ததா வரேன் உங்க இதுக்கு. அடுத்ததாக ஹிஜாப் பற்றியே கொஞ்சம் நம்ம பேசலாம். கொஞ்சம் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும், உங்களுக்கு நிறைய தெரியும், இருந்தாலும் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் சில வரிகளை நான் சொல்றேன். அதாவது ஹிஜாப், ஹிஜாப் பர்தா இஸ்லாம் பெண்கள் அணியும் ஒரு தலைக்கவசம். இது ஒரு அரபு வார்த்தை. இதன் பொருள் திரை அல்லது பகிர்வு என்பது. இது இஸ்லாம் நம்பிக்கையின்படி அடக்கத்தையும் எளிமையையும் பாதுகாப்பையும் கடைபிடிப்பதற்கான ஒரு வழியாகும். இஸ்லாம் வந்து இந்த ஹிஜாப் போடுறதுனால என்னெல்லாம் ஒரு நன்மை, எதனால நம்ம இதை கடைபிடிக்கிறோம்னு அவ்வளோ அழகா சொல்லியிருக்கு. இது வந்து இஸ்லாமோட நம்பிக்கையின்படி அடக்கத்தையும் நம்ம அடக்கமத்தோடையும் எளிமையோடையும் நமக்கு நாமே ஒரு பாதுகாப்பான உணர்வோட இருக்கிறது தான் இந்த ஹிஜாப்ன்ற ஒரு விஷயத்தை கடைபிடிப்பதற்கான முக்கிய வழி. அடுத்ததா இது அஹ், திருக்குரானில் குறிப்பிடப்பட்ட ஒரு ஆடை குறியீடே தவிர இந்த ஆடையின் மூலம் எந்த மேம்பாடும் செயலிழந்து விடாது. நிறைய பேர் நினைப்பாங்க, இந்த ஹிஜாப் இப்படிலாம் போட்டுக்கணும் நம்மளுக்கு இதனால நாளைக்கு நம்மளோட கெரியர் கெட்டுடுமோ, எஜுகேஷன் கெட்டுடுமோன்றது. இப்போ நம்ம இதில் கூட பார்த்தோம், லைவாக கூட பார்த்தோம். இதனால எந்த இந்த இந்த ஹிஜாப் குறியீடுனால இது ஒரு ஆடை குறியீடு தானே தவிர இந்த மூலமே எந்த அஹ், செயலும் செயலிழந்து விடாது. இது அடக்கம், தனி உரிமை மற்றும் மத பக்தியின் அடையாளமாக இஸ்லாமிய நம்பிக்கையின் ஒரு வாழ்க்கை முறையாகவும் கருதப்படுவதே தவிர வேறு ஒன்றும் இல்லை. அடுத்ததா பர்தா முறை பெண்களை ஓரமாக்குவதும் அல்ல, சரிங்களா? பர்வா பர்தா அணிஞ்சதுனால இதனால நம்மளை ஒதுக்கி வச்சுட்டாங்க, இது பண்ணிட்டாங்கன்னு அதெல்லாம் ஒன்றும் இல்லை. அடுத்ததா பெண்களின் வலிமையை குறைப்பதும் அல்ல. இந்த பர்தா போடுறதுனால நம்ம வலிமை, பெண்களோட வலிமை எந்த விதத்துலையும் ஒரு பர்சன்டேஜ் கூட குறையாது. அடுத்ததா சமுதாயத்தில் அவளை மறைப்பதும் அல்ல, சமுதாயத்திற்கு மறைந்து வாழணுன்றதும் இதுல இல்லை. இது என்னன்னா மாறாக அவளின் மதிப்பையும் வலிமையையும் உயர்த்தி மரியாதைக்குரியவர்களாக மாற்றி அவள் உள்ளத்திலே உள்ள பெருமையை வெளிப்படுத்தும் வெளிச்சமே ஹிஜாப் என்ற முறை. பர்தா என்பது ஒரு முஸ்லிம் பெண்ணின் அடையாளம் மட்டுமல்ல, இது self respect, self control and self definitions அளிக்கிறது. அதாவது சுயமரியாதை, சுய ஒழுக்கம், சுய மதிப்பு, இதுதான் அந்த ஹிஜாப். ஹிஜாப் ஒரு துணி மட்டுமன்று, இது ஒரு மனநிலை. ஹிஜாப் ஒரு துணி மட்டுமன்று, இது ஒரு பெண்ணின் மனநிலை, ஒழுக்கம், பெருமை, வலிமை, பொக்கிஷம் அப்படின்னு சொல்லிக்கிட்டே நம்ம போகலாம். இதை பத்தி சொல்லணும்னா இன்னும் நிறைய சொல்லிக்கிட்டே அடுக்கிக்கிட்டே போகலாம். மேலும் இது என்றும் இஸ்லாம் பெண்களின் முன்னேற்றத்தை தடுக்காது, மாறாக உயர்த்தும். இந்த ஹிஜ- ஹிஜாப் முறை வந்து இஸ்லாம் பெண்களின் முன்னேற்றத்தை எந்த முறையிலுமே தடுக்காது, மேல மேல உயர்த்தும். சரிங்களா? இதுதான் இதற்கு எடுத்துக்காட்டா சமூகத்துல பணியாற்றி வைத்த அந்தஸ்துல பெரிய பெரிய அந்தஸ்துல இருக்க பல இஸ்லாமிய பெண்களை பத்தி நான் உங்களுக்கு சொல்றேன், எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் சொல்றேன். இதுல முதல் இடம் கதீஜா, அடுத்ததா ஆயிஷா, இர்திவ்ராஜ் முகமது ஹிஜாபில், மலாலா யூசுப் கான் ஹிஜாப், டாக்டர் ஹயாத் சித்திக் ஹிஜாப், இவங்களெல்லாம் கூப்-, இவங்களெல்லாம் சொல்லலாம். அதாவது இந்த ம-, இஸ்லாமிய, ஆ, எண்ணத்துல இருந்து எவ்வளோ எவ்வளோ பெரிய விஷயம்லாம் பண்ணியிருக்காங்கன்றது இவங்கெல்லாம் நம்மளுக்கு ஒரு எ-, இன்னும் நிறைய பேர் இருக்காங்க, இவங்கெல்லாம் ஒரு எக்ஸாம்பிள். அதாவது இந்த கதீஜான்றவங்க யாருன்னா நபி அவர்களின் மனைவி, இது உங்களுக்கே தெரியும். இவர் வணிக உலகின் பேரரசியாக, அதாவது அரபு உலகின் மிகப்பெரிய தலைவராக விளங்கியவர். அடுத்ததா ஆயிஷா, இவர் இஸ்லாத்தின் மிகப்பெரிய அறிஞர், அறிவு, ஞானம், தலைமைத்துவம் ஆகியவற்றின் உச்சியில் இருந்தவர் இந்த ஆயிஷான்றவங்க. அடுத்ததா ஃபாத்திமா அ-, அஸ் அப்படின்றவங்க எளிமையான பண்புகளை போதித்து கண்ணியமாக நடந்து வாழ்க்கையின் தூணாக பிரதிபலித்தவர். அதாவது ரொம்ப எளிமையா இருந்து நம்ம எப்படி எளிமையா நடந்துக்கணும், எப்படி கண்ணியமா நடந்துக்கணும் அப்படின்ற அந்த வகைகள் எல்லாம் போதிச்சு இது வந்து ஒரு இவரே ஒரு தூணா ரிஃப்ளெக்ட் ஆனவர், வாழ்க்கையோட எல்லாருக்கும் ஒரு பெரிய எக்ஸாம்பிளா இருந்தவர். அடுத்ததா இப்திவராஜ் முகமது இஜாபி அப்படின்றவங்க. இவங்க வந்து ஒரு ஒலிம்பிக் வீராங்கனை, இளம் வீராங்கனை, ஒலிம்பிக்ல வந்து பதக்கம் பெற்ற முதல் இஸ்லாமிய பெண்மணி. சரிங்களா? அடுத்ததா மலாலா யூசுப் கான் ஹிஜாப். இவங்கெல்லாம் நிறைய பேர் இவங்களுக்கு இவங்களை பத்தி தெரிஞ்சிருக்கும். இவர் பெண்களின் கல்விக்காக உலக மேடையில் குரல் கொடுத்து அமைதிக்கான நோபல் பரிசை பெற்றவர். அதாவது இஸ்லாம் பெண்களுக்கான கல்விக்கான ஆஹ், ஆஹ், உலக மேடையிலே குரல் கொடுத்தவர். அவங்க வேணும், கல்வி முக்கியம், இஸ்லாம் பெண்கள் கல்வி முக்கியன்ற ஒரு பெரிய முழக்கத்தை மேடை உலக லெவல்ல குரல் கொடுத்து அதுக்காக நோபல் பரிசை பெற்றவங்க தான் இவங்க மலாலா யூசுப் கான் ஹிஜாப். அடுத்ததா டாக்டர் ஹயாத் சிந்தி இஜாஸ். இவங்க யாருன்னா இவங்க புகழ்பெற்ற மருத்துவ விஞ்ஞானியாக திகழ்ந்தவர். அடுத்ததா ருஃபைதா அல் அஸ்லாமின்றவங்க இருக்காங்க. அவங்க வந்து இதே மருத்துவ துறையில் நிறைய உழ-, உதவிகளை எல்லாருக்கும் வழங்கி, அது மாதிரி போர்க்காலங்கள் வரைச்ச அங்க இருக்கிற மக்களுக்கெல்லாம் தன்னால முடிஞ்ச சேவை எவ்வளோ மேக்சிமம் முடிந்தோ அதெல்லாம் பண்ணவங்க தான் இவங்க ருஃபைதா அல் அஸ்லாமி. மேலும் திருக்குரானில் குறிப்பிடப்பட்டுள்ள பெண்கள் நல்லொழுக்கத்தின் முன்மாதிரியாகவும் விளங்குகிறார்கள். இது நம்ம இதெல்லாம் பார்த்தோம். இப்ப கதீஜா முகமது நபி, கதீஜா முகமது முகமது நபியோட மனைவியும் பாத்திமா அவங்களோட மகள். இவங்கெல்லாம் நம்ம திருக்குரான்ல குறிப்பிடப்பட்டுள்ள பெண்கள் நல்லொழுக்கத்தின் முன்மாதிரி, அதாவது ஃபார் எக்ஸாம்பிள் இவங்கெல்லாம். அடுத்ததா மேலும் குரான் மற்றும் ஹதீஸின் ஹதீஸ்களின்படி ஆணையும் பெண்ணையும் சுயமாக மதித்து சமூகத்தின் ஒழுக்கத்தையும் கண்ணியத்தையும் காப்பதே இதன் போதனையாகும். அதாவது குரானின் படி ஆணையும் பெண்ணையும் சமமாக மதித்து சமூகத்தில் ஒழுக்கத்தையும் கண்ணியத்தையும் காப்பதுதான். இதேதான் எல்லா மதங்களும் சொல்லுது, எல்லா மதங்களும் போதிப்பது இதுவே தான். அப்புறம் நாம் இங்கு பெண்களாக கூடியிருப்பதன் நோக்கம் பெண்கள் எப்படி தங்கள் மதிப்புகளுடனும் சுய ஒழுக்கத்துடனும் சுய கௌரவத்துடனும் வாழ்வது என்பதை உணர்ந்து கொண்டும், எப்படி ஒரு பெண் தன் அடையாளம் இழக்காமல் தன்னை உயர்த்தி கொள்கிறாள் என்பதை பற்றி தெரிந்தும், பர்தா அணியும் ஒவ்வொரு பெண்ணும் தன்னம்பிக்கை கொண்டும் என் அடையாளத்தை நான் நிர்ணயிக்கிறேன், என் உடல், என் வாழ்க்கை, என் நம்பிக்கை எல்லாம் என் உரிமை என உளமாற ஏற்றுக்கொண்டும், எந்த உடையினாலும் எந்த தடையும் இல்லை. அதை நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. எந்த உடையினாலும் எந்த தடையும் இல்லை, முன்னேற்ற பாதையில் சென்றிட எல்லை மீறாத வரை பெண்கள் சுதந்திரம் என கூறி.
எந்த உடையினாலும் எந்த தடையும் இல்லை. முன்னேற்ற பாதையில் சென்றிட எல்லை மீறாதவரை பெண் சுதந்திரம் என கூறி, இறுதியாக அனைவருக்கும் இந்த சந்திப்பில் எடுத்து செல்ல வேண்டிய முக்கிய செய்தி என்னன்னா, love for all, hatred for none. அன்பை பகிருங்கள், அதாவது அன்பை பகிருங்கள், மரியாதையை விதையுங்கள், இன ஏற்ற இரக்கமின்றி மன ஒற்றுமையுடன் கூடி ஓங்கி வாழ்ந்திடுவோம் என கூறி, பெண்ணிலையேல் பிரபஞ்சத்தில் எதுவுமே இல்லை, பெண்ணிலையேல் பிரபஞ்சத்தில் எதுவுமே இல்லை, பெண்களை போற்றுவோம், பெண்களின் புகழ் ஏற்றுவோம் பாரினிலே என கூறி, சிங்கப் பெண்களை சீற்றத்துடன் பொல்லாங்கு செய்பவர்களை பொடி பொடியாக்கிட புறப்படுங்கள். சிங்கப் பெண்களே புறப்படுங்கள், அன்பும் கருணையுடன் ஜீவகாருண்யம் என்ற அங்குசத்தை கையில் எடுத்து என.